ஹாய் கைஸ், நேற்று kurangani koil ஃபங்க்ஷன். ஸோ நான், அம்மா, அக்கா, மாமா, பசங்க எல்லாரும் kurangani koil போயிருந்தோம். போயிட்டு அங்கே வெளியில் உள்ள எல்லா சாமியும் நல்லா கும்பிட்டுட்டு அடுத்து கொழுக்கட்டை விற்கிற பிளேஸ்க்கு போயிட்டோம். ஏன் அப்படின்னா அம்மாவுக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு வேண்டுதல் கொழுக்கட்டை விற்கிறதா. ஸோ கொழுக்கட்டை ரெடி பண்ண போயிட்டோம். கொழுக்கட்டைக்கான மாவுலாம் வீட்டிலேருந்து இடித்து கொண்டு போயிட்டோம். அம்மா அந்த மாவில் தண்ணிலாம் போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க உருட்டுறக்காக. அம்மா ரெடி பண்ணி முடிச்சது நாங்கள் வந்துட்டு அதை ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில், அப்புறம் ரெண்டு விளக்கு மாதிரி, அப்புறம் கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் அம்மா வந்து தண்ணியை அடுப்பில் போட்டு கொதிக்க வச்சுட்டு இருந்தாங்க. தண்ணி கொதிச்சது நாங்கள் உருட்டின அந்த மாவை போட்டு அவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நானும் எங்கள் ரிஷ்வந்தும் கோயிலை சுற்றி பார்க்கலாமேன்னு போனோம். எங்கள் ரிஷ்வந்துக்கு இந்த மண்ணும் மரமும் இருக்கிற பிளேஸ் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ ரொம்ப விளையாடிட்டு இருந்தார். நானும் தம்பி கூட தான் போயிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் அம்மா கொழுக்கட்டெல்லாம் அவிச்சு ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட கூப்பிட்டாங்க. சரின்ட்டு எல்லாரும் சாமி கும்பிட போயிட்டோம். கொழுக்கட்டையை சாமி முன்னாடி வச்சு நல்லா கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துட்டு அப்புறம் கோயிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.